அஷ்டம சனி முடிஞ்சிருச்சா இல்லையா அப்படிங்கிற அந்த பயத்துல இருந்து நீங்க வெளியே வர வேண்டிய காலம். கண்டச்சனியில ஏற்பட்ட அனுபவத்தை மனசுல வச்சுங்க, அஷ்டம சனியில ஏற்பட்ட அனுபவத்தை மனசுல வச்சுங்க. ஆனா அந்த தப்பு இனிமே பண்ணாது. அந்த தப்பு பண்ணும்போது அன்பு பாசம், அடுத்தவங்களுக்கு புத்தி சொல்றது, தேவையில்லாம உங்க எனர்ஜி வேஸ்ட் பண்றது, இதெல்லாம் பண்ணாதீங்க. இது வரைக்கும் நீங்க அடுத்தவனுக்காக வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க, இப்போ நீங்க உங்களுக்காக வேலை செய்யணும். இந்த காலகட்டத்துல தான் நிறைய பணம் சம்பாதிக்கணும், பழைய கடன் தீரணும், உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். அந்த இரவு பயணத்துல நான் நிறைய பார்த்தீங்கன்னா இரவு பயணம் இரவு பயணம்னு சொல்லிட்டு வருவேன். நீங்க மேஷத்துல இருந்து பலன்கள் சொல்லும்போது ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான்கு கிரகங்கள் ஒரு வீட்டுல சேருது, ஐந்து கிரகங்கள் சேருது, சனி செவ்வாய் சேர்க்கை, சனி செவ்வாய் வந்து பார்வை இது ஏற்படுறதுனால உங்களுக்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க பண்ண வேண்டியது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், பிளட் பிரஷர், இரவு தூக்கம் இல்லை, இதெல்லாம் போயிடும். இது வரைக்கும் தொந்தரவா இருந்த மேலதிகாரிகள் இப்போ உங்களுக்கு இணக்கமா இருப்பாங்க. அதற்கு தகுந்த மாதிரி புதிய வாய்ப்புகள் வரும். உறவுகள் மேம்படும், கணவன் மனைவி உறவுகள் மேம்படும். மொத்தத்துல சகலமும் உங்களுக்கு சௌபாகியம் அமைக்கக்கூடிய இடமா இருக்கும். ஒரு முறை திருப்பதிக்கு போயிட்டு வாங்க. திருப்பதிக்கு போயிட்டு சுவாமிக்கு வந்து உங்களால முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ண முடியும், அங்க போயிட்டு பணம் கொடுத்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வர்றது ஒரு பெரிய விஷயம். அதை எல்லாத்தோட உங்களால முடிஞ்ச வரைக்கும் தானம் பண்ணு. வஸ்திர தானம், அன்னதானம், பழதானம்.